நாகர்கோவிலில் மாயமான மாணவன் இன்று அதிகாலை மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள வடசேரி அருகுவிளை பகுதியைச் சேர்ந்த 16 வயது மாணவன் ஒருவர் அந்த பகுதியில் உள்ள பள்ளி ஒன்றில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாணவன் திடீரென மாயமானார். இதையடுத்து அவரது பெற்றோர் மாணவனை பல்வேறு இடங்களில் தேடினார்கள். ஆனால் எங்கு தேடியும் மாணவன் கிடைக்கவில்லை. இதுகுறித்து வடசேரி போலீசில் புகார் செய்யப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மாணவன் மாயமான தகவல் சமூக வலைதளங்களிலும் பரவியது. இந்த நிலையில் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று காலை மணக்குடி பாலத்தின் அருகே மாணவன் நின்று கொண்டிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து வடசேரி போலீசார் அங்கு சென்று மாணவனை மீட்டனர். தொடர்ந்து மீட்கப்பட்ட மாணவரை வடசேரி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பாக்ஸ் மாடலில் முடிவெட்டியதால் மாமா திட்டியதாக கூறி வீட்டை விட்டு வெளியே சென்றதாக மாணவன் கூறினார். தொடர்ந்து மாணவனுக்கு போலீசார் அறிவுரைகளை கூறி அனுப்பி வைத்தனர்.